தேனி நகர் பகுதியில் போக்குவரத்து இடையூறாக இருந்த பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரங்களை ஏலம் விடப்பட்டு வெட்டும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து எழுச்சி முன்னணியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனியில் போக்குவரத்துக்கு இடையூறாக இருப்பதாக கூறி பழமையான மரங்களை அகற்றுவதற்கு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் கடந்த ஒரு வாரம் முன்பு ஏலம் விட முடிவு செய்யப்பட்டது. அதன்படி தேனி பெரியகுளம் ரோட்டில் உள்ள பல ஆண்டுகள் பழமை வாய்ந்த 23 புளிய மரங்கள் 2.19 லட்சம் ரூபாய்க்கு நெடுஞ்சாலைத்துறையினர் ஏலம் விட்டனர். இந்த நிலையில் ஏலம் எடுத்த நபர்கள் மரங்களை வெட்டும் பணியில் கடந்த 2 நாட்களாக ஈடுபட்டு வந்தனர். பல ஆண்டுகளாக இருந்த மரங்களை வெட்டுவதற்கு சமூக ஆர்வலர்களும் அமைப்பினர்களும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் மரங்களை வெட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்து எழுச்சி முன்னணியினர் போராட்டம் நடத்தினர். பழமையான மரங்களை வெட்டக்கூடாது என கூறி வெட்டும் பணியை தடுத்து நிறுத்திய இந்து எழுச்சி முன்னணியினர் வெட்டப்பட்ட மரங்களை கையில் எடுத்து போராட்டம் செய்து பணிகளை நிறுத்த கோரி போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அவர்களை சமாதானப்படுத்திய போலீசார் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தெரிவிப்பதாக கூறியதை அடுத்து அவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் மரம் வெட்டும் பணி சிறிது நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதனால் தேனி பெரியகுளம் சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
இப்போ 30க்கும் மேற்பட்ட மரங்கள்னா கோடி ரூபாய்க்கு மதிக்கக்கூடிய மரங்களை வந்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஏலம் விட்டுருக்காங்க. இதில் நான் விளக்கம் சொல்ல விரும்பல, பொதுமக்கள் இதை தெரிஞ்சுக்குங்க. பக்கத்தில் கேரள மாநிலத்தில் பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்தால் பக்க கிளைகளை வெட்டுறதுக்கு அந்த அரசு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. ஆனால் தமிழக அரசாங்கமானது மரத்தை வந்து அடியோட வெட்டுறாங்க. இந்த தேனி பெரியகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய புளிய மரங்களை விடப்பட்ட டெண்டரை தடுத்து நிறுத்த சொல்லி தன்னார்வலர்கள் அமைப்பினுடைய சார்பாக.